Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பஞ்சவடியில் இருக்க பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் போக போகிறோம். அப்படி அந்த கோவிலோட வரலாறு பார்க்கலாம். பாண்டிச்சேரியில் இருக்க இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர், இந்த ஆஞ்சநேயரோட கதை, இந்த முகம் எப்படி இத்தனை இருக்குது, இதற்கான கதை பார்த்திங்கன்னா ஒன்று இருக்குது. ட்ராவல் பண்ணும்போதே அதை நம்ம பார்க்கலாம். பஞ்சமுக ஆஞ்சநேயர், இந்த ஆஞ்சநேயர் வழிபடும் பொழுது பலன்கள் இன்னுமே அதிகம். முக்கியமாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் அருள் புரியும் ஸ்தலங்கள் இருக்குது பாருங்கள், அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபடும் பொழுது நமக்கு பயங்கள் போகும், தைரியம் வரும்னுவாங்க. அதுவும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இவரை வழிபடும் பொழுது இன்னும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்லா மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பஞ்சவடி திண்டிவனம் பாண்டிச்சேரி சாலையில் தான் இந்த பஞ்சவடி அப்படின்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. பஞ்சவடி இதற்கும் பார்த்திங்கன்னா பெயர் காரணம் ஒன்று இருக்குது. அது என்ன பெயர் காரணம் அப்படின்றீங்களா? இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 5 வகையான மரங்கள் நிறைஞ்சிருக்கும். முக்கியமாக பார்க்கும்பொழுது அரச மரம், ஆலமரம், வில்வ மரம், நெல்லி மரம், அசோக மரம். இந்த 5 வகையான மரங்களும் இந்த பஞ்சவடியை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கும். இதனால தான் இந்த இடத்த பார்த்திங்கன்னா பஞ்சவடின்னு சொல்லுவாங்க. 5 வித மரங்கள் அடர்த்தியாக இருந்த வனங்களுக்கு நடுவில் தான் இந்த இடத்துல இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. ரொம்பவே ரம்யமாக இருக்குது இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது. இங்கே நம்ம வெளியில் நின்று பார்க்கும் பொழுதே உள்ளே இருக்க அனுமன் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறார். அனுமன் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய முகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நரசிம்மர், வராகர், கருடன், அயக்ரீவர், இந்த முகங்கள் தான் நம்ம பார்த்திங்கன்னா இங்கே தரிசிக்கிறோம். இந்த 5 முகங்களும் சேர்ந்து நமக்கு என்ன உணர்த்துது, அதை நம்ம இந்த கோவிலை சுற்றி பார்க்கும் பொழுதே அந்த கதைகளுக்குள்ளே போகலாம். இந்த 5 முகங்களையும் நம்ம தரிசிக்கும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா கவலைகள் விலகும், துன்பங்கள் விலகும். இதுதான் இங்கே சொல்லப்படுற தத்துவம். இந்த ஆலயத்தில் ஓவியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. ராமாயண கதைகளை ரொம்ப அழகாக அங்கங்கே பார்த்திங்கன்னா ஒரு வண்ணமயமாக ரொம்ப நேர்த்தியாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வரோன்னும் போது ராமாயண கதைகளை இந்த படங்களோட சொல்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நம்ம கதைக்குள்ளே போகலாம் வாங்க.
ராவணன் சீதையை கவர்ந்து இலங்கையில் கொண்டு போய் வச்சது உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா ராவணனுக்கும் ராமருக்கும் போர் ஏற்படுது. இந்த போர் ஏற்படுற காலகட்டத்தில் ராவணனுக்கு நல்ல ஒரு சக்திகள் கிடைக்கணுன்னும் பொழுது இந்த சக்தியை பெறுவதற்காக மயில் ராவணன் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு யாகம் நடத்துகிறார். அந்த யாகம் நடத்தி அதில் கிடைக்கக்கூடிய சக்திகள் மூலமாக ராமர் லக்ஷ்மணன் இவர்களை பார்த்திங்கன்னா வீழ்த்துவதற்குரிய ஒரு பவர் கிடைக்கிறதுக்கு ஒரு யாகத்தை துவங்குறார். இந்த யாகம் கண்டிப்பாக நடந்ததுன்னா அதற்கான சக்திகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த யாகத்தை நிறுத்தியே ஆகணும். இதற்கான ஒரு வலிமை பொருந்தியவர் யாருன்னு பார்க்கும்போது நம்ம ஆஞ்சநேயரை தான் ராமபிரான் தேர்வு செய்து அனுப்புகிறார். இதை மாதிரி ராமபிரான் உத்தரவை வாங்கின்னு மயில் வாகனனோட யாகத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு புறப்படுறார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு இதுக்கு ஒரு தனித்துவமான சக்திகள் நிறையவே வேணும். அப்போ என்ன பண்ணுறாரு, நரசிம்மர், வராகர், கருடன், அயகிரிவர் இவங்களை வணங்கி இவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுறார். அந்த டைமில் அவங்களும் பார்த்திங்கன்னா தங்கக்கிட்ட இருக்க அந்த சக்திகளை கொடுக்குறாங்க ஆஞ்சநேயருக்கு. அதோட அவர்களோட அந்த முகமும் பார்த்திங்கன்னா இவரோட சேர்ந்து திகழுது. இந்த ஒரு அமைப்பை தான் இந்த இடத்துல நம்ம தரிசிக்கிறோம். ஸோ இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு பின்னாடி இவ்வளோ வரலாறுகள் இருக்குது. எப்படி நம்ம ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் தரிசிக்கும் பொழுது ராமபிரான் எப்படி வெற்றி பெற்றாரோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இதுதான் ராமாயணத்தோட தொடர்பு படுத்தி இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை சொல்கிறாங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் இங்கே நம்ம பஞ்சவடியில் பார்க்குறோம். இங்கே இல்லாமல் இன்னும் திருவள்ளூரில் அங்கேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமாகவே இருக்கும். 36 அடி உயரம் கொண்ட இந்த ஆஞ்சநேயருக்கு முன்னாடி ஒரு பெரிய அண்டா மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து முழுகாத கல் இருக்குது. இந்த கல் ராமர் பாலம் கட்டும் பொழுது மிதந்த கல்லாக இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. ரொம்பவே அற்புதமாக இருந்தது இந்த ஆலயம் சுற்றி பார்க்கும் பொழுது. அந்த பாலம் கட்டும் பொழுது உதவி செய்த அணிலுக்கு பார்த்திங்கன்னா ராமபிரான் வருடும் பொழுது 3 கோடுகள் வருது. இதனால தான் அணிலுக்கு 3 கோடுகள் இருக்குது அப்படின்வாங்க.
தாங்கள் அளிக்கும் நன்கொடைகள் அன்னதானம் மற்றும் தர்ம காரியங்களுக்கு மட்டுமே செலவிடப்படுகிறது.
ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதா மாதா பிரசாத மண்டபம். இங்கே மண்டபம் பார்த்திங்கன்னா இருக்குது. மதிய வேளைகளில் இங்கே உணவுகள் பரிமாறப்படுது. ஸோ அதற்காக இங்கே ஒரு மண்டபமும் கட்டியிருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நமக்கு வெண்பொங்கல் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல கையலம்பியாச்சு. அடுத்தது நம்ம கொஞ்ச நேரம் அமர்ந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான். முக்கியமாக இங்கே வரோன்னும் போது நம்ம அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குறோன் போது இந்த மாதிரி பிரசாதத்துக்கு, இந்த மாதிரி வரக்கூடிய மக்களுக்கு மதிய உணவுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம போயிட்டு அன்னதானத்துக்கு பணம் அளிக்கக்கூடிய இடத்துக்கு போகலாம். பஞ்சவடி ஆஞ்சநேயரை நம்ம தரிசிச்சாச்சு. கோவிலையும் பார்த்திங்கன்னா சுற்றி வந்துட்டோம். பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டாச்சு. இந்த ஆலயத்தை பற்றிய விளக்கங்களை தான் நம்ம இப்போ கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். ஐயா, உங்களோட பெயர் என்ன?
என்னுடைய பேர் சுரேஷ்மா.
சுரேஷ். இந்த ஆலயத்தை பற்றிய தகவல்களை எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்கள் வாயால் சொல்லுங்கள்.
இந்த ஆலயம் வந்து 2004 ஸ்தாபிதம் பண்ணப்பட்டது.
2004
பஞ்சமுக ஆஞ்சநேயர் 5 முகத்தோடு இருக்கும். இது வந்து ராமாயணத்தில் மயில் வாகனனை வதம் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம்.
ஓகே.
36 அடி உயரம், ஒரே கல்லால் ஆனது.
36 அடி, ம்.
பத்ம பீடத்தில் அமைஞ்சிருக்கும்.
ஓகே.
மேற்க பக்கம் இருக்கும், கிழக்க பக்கம் ராமர் சன்னதி, பட்டாபிஷேக ராமர். எல்லா விதமான சன்னதியிலையும் ராமர் சீதை தான் இருப்பாங்க. பட்டாபிஷேக கோலத்தில் இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
2004க்கு அடுத்து அடுத்த கும்பாபிஷேகம் 2019 ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
2019
நடைபெற்றது. அது போக இதில் வந்து ஸ்ரீவாரி சன்னதி 2019 திருப்பதி தேவஸ்தானத்தால் கொடுக்கப்பட்டு அந்த ஸ்ரீவாரி சிலை அவங்களால வழங்கப்பட்டு 2019 அதுக்கு ஒரு சன்னதி, 19 அதுக்கு ஒரு சன்னதி உள்ள தனியாக கட்டி ஸ்ரீவாரி ஏழுமலையானும் இங்கே வந்து தரிசிக்கலாம்.
2019 பெருமாள்
அதுக்கு மத்திய திருப்பதின்னு அதனால டிவோட்டிஸால் அழைக்கப்பட்டது.
மத்திய திருப்பதி ஓகே.
கார்த்தால 5 மணிக்கு நட திறந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
மதியம் 12 மணி.
திருப்பி 4 மணிக்கு திறந்து 8 மணிக்கு நட சாத்தப்படும்.
ஓகே.
சனி ஞாயிறு 5 மணிலிருந்து 9 மணி வரை, இரவு 9 மணி வரை இடைவிடாது சன்னதி திறந்திருக்கும்.
திறந்துரும்.
பக்தர்கள் தரிசனம் பண்ண வரலாம். இந்த ஸ்தலத்தோட மிக விசேஷமான நாட்கள் அனுமத் ஜெயந்தி,
ஆ ஆ
ஜனவரி 1, வைகுண்ட ஏகாதசி.
ஓகே. ஓகே.
இது மிக பிரம்மாண்டமான லெவலில் நடைபெறும்.
நடைபெறும்.
இப்போ அன்னதானங்கள் அப்படின்னும் போது இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அன்னதானங்கள் என்ன?
அன்னதானங்கிறது சனி ஞாயிறு பூரண அன்னதானம். தலவாழை இலை போட்டு.
சனி ஞாயிறு 2 நாளும்.
2 நாளும் தலவாழை இலை போட்டு 350க்கு மேற்பட்ட நபர்கள் 400 பேர் வரைக்கும் அன்னதானம் நடைபெறும்.
ஓகே.
மிச்சபடி சாதாரண நாட்கள் அனைத்து நாட்களுமே காலையில் 6 மணிலிருந்து இரவு நட சாத்தப்படும் வரை பிரசாதங்கள் வழங்கப்பட்டே இருக்கும்.
ஓகே. இப்போ அன்னதானங்களுக்கு நன்கொடை செலுத்துறவங்க இங்கேயும் செலுத்தலாம். ஆன்லைன் மூலமாக செலுத்த முடியுமா?
ஆன்லைன் மூலமாக போகலாம். அவங்களுடைய website Panchamukha Sri Jayamaruthi charitable trust அப்படிங்கிற நேமில் செலுத்தலாம்.
okay
இல்லை வெப்சைட்டில் பஞ்சவடின்னு போட்டாலே வரும். அதில் போய் பார்த்தாங்கன்னா லிங்க் இருக்கும்.
அது மூலமாகவும் செலுத்தலாம். இப்போ நம்ம அந்த பஞ்ச முகம் பார்க்குறோம்ல, அந்த முகங்கள் என்னென்ன?
நேராக இருக்கிறது ஆஞ்சநேயர் முகம், மேலே இருக்கிறது ஹயக்ரீவர், இடது பக்கம் இருக்கிறது லட்சுமி நரசிம்மர், வலது பக்கம் வராகர், பின்னாடி கிழக்க பக்கம் இருக்கிறது கருடர்.
ஓகே. ஓகே. வராகர், கருடர்.
கருடம் அதுதான் அஞ்சமுகம்.
அது சுற்றி வரும்போது நம்ம கருடரை பின்னாடி பக்கம் தரிசிக்க முடியும்.
அப்பதான் தரிசனம் பண்ண முடியும்.
நன்றி ஐயா, விளக்கமாக சொன்னீங்க. நன்றி, நன்றி, வணக்கம். ஸோ இந்த பஞ்சவடியில் இருக்கிற இந்த ஆஞ்சநேயரை கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி வரும்போது தரிசிக்க மறக்காதீங்க. காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம் நம்ம ஆஞ்சநேயரோட அழகு. அடுத்த பதிவில் சந்திப்போம். Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு வந்திருக்க இந்த சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான கோவில். இதுக்கு நிறைய கதைகள் இருக்குது, வரலாறு இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரிக்கும் திண்டிவனத்துக்கும் போகிற சாலை நடுவில் தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அருள்மிகு மது சுந்தர நாயகி உடனுரை ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் திருக்கோவில், திரு இரும்பை மாகாளம், வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். வாங்க உள்ள போய் நம்ம கோவிலை தரிசிக்கலாம். உலகிலேயே மிக உயரமான 27 அடி உயர விஸ்வரூப பஞ்சலோக சனீஸ்வர பகவான். வாரேன்பா. ஸ்ரீ வாஸ்து புருஷன், அயங்கரர், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ துர்க்கை அம்மன். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய விநாயகர். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம ஏற்றலாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இந்த பாண்டிச்சேரி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போது மறக்காம Viji Thiags சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் நீங்க பார்க்கணும் போது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.